அம்மா, அது என்ன போலீஸ் வேனா?
இல்ல, இது ஆம்புலன்ஸ். உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வரதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. பலதரப்பட்ட வியாதிகளால அவஸ்தைப்படுறவங்க ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய ஓய்வு தேவைப்படும். அதனால நீ ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப அமைதியா இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு தொந்தரவு இல்லாதபடி மெதுவா பேசணும். குப்தா ஆண்டி குடுக்கறதுக்கு நான் கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிக்கிறேன். எங்களுக்கு மிஸ்ஸஸ் குப்தாவை பார்க்கணும்.
அவங்க ரூம் நம்பர் 312ல இருக்காங்க மேடம். நீங்க தேர்ட் ஃப்ளோருக்கு போங்க. ஆனா சீக்கிரமா போயிடுங்க. பார்வையாளர்கள் நேரம் 4ல இருந்து 7 வரைக்கும் தான். 15 நிமிஷம் தான் இன்னும் பாக்கி இருக்கு.
அம்மா, அந்த ஆண்டி ஏன் யூனிஃபார்ம்ல இருக்காங்க? அவங்க என்ன ஸ்கூலுக்கு போறாங்களா?
இல்ல ராஜு, அவங்க ஒரு நர்ஸ். ஹாஸ்பிட்டல்ல நோயாளிகளை இவங்க தான் பாத்துக்குவாங்க.
ஏன் குப்தா ஆண்டி எப்ப வேணும்னா பார்க்க முடியாதா? எதுக்காக பார்வையாளர்கள் நேரம்னு வச்சிருக்காங்க? நம்ம மாடி ஏறி போறதை விட லிஃப்ட்ல போக முடியாதா?
நோயாளிகளுக்கு நிறைய ரெஸ்ட் தேவைப்படும். அதனாலதான் பார்வையாளர்கள் நேரம்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தேவைக்காக லிப்ட விட்டு கொடுக்கணும். ஏதாவது அவசரம்னா அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? நாம நல்லா தானே இருக்கோம், நாம படிக்கட்டுல ஏறி போலாம்.
ஐசியூனா என்ன அம்மா?
இது இன்டென்சிவ் கேர் யூனிட், அவசர சிகிச்சை பிரிவு. ரொம்ப சீரியஸ் ஆனவங்க வரும்போதோ இல்ல அறுவை சிகிச்சை முடிஞ்ச பிறகோ நோயாளிகளை ஐசியூல கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இங்க டியூட்டில இருக்கிற டாக்டர்ஸும் நர்ஸும் 24 மணி நேரமும் அவங்கள ஸ்பெஷலா கவனிச்சுக்குவாங்க. சாதாரணமா ஐசியூல பார்வையாளர்களை அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வீக்கா இருக்கிற நோயாளிகளுக்கு வர்றவங்க கிட்ட இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடும். அதனால யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் குப்தா, இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
ஹலோ மாயா, நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஆஸ்பத்திரியில என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்க.
குப்தா ஆண்டி எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இன்ஜெக்ஷன்னா பயமா? பயப்படாதீங்க, நீங்க சீக்கிரமா குணமாயிடுவீங்க. இந்தாங்க, இந்த புத்தகத்தை உங்களுக்கு கிஃப்டா கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, எனக்கு புத்தகத்தை கிஃப்டா கொண்டு வந்திருக்கியே.
இந்த புத்தகத்தை நான் கண்டிப்பா படிக்கிறேன். ஏன்னா இது எனக்கு ராஜு செல்லம் ரொம்ப அன்பா பரிசா கொடுத்தது இல்லையா? எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சுல்ல? ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு இங்க தனியா இருந்து போர் அடிக்கும்ல, அதனால இந்த புத்தகத்தை படிச்சிட்டு இருக்கலாம்ல.
சரி ராஜு, நாம போகலாம். ஏன்னா பார்வையாளர்கள் நேரம் முடிஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கு சீக்கிரமா குணமாயிடும் மிஸ்ஸஸ் குப்தா. நாங்க உங்களை வீட்ல வந்து பாக்குறோம்.
மருத்துவமனைகள்ல நாம பார்க்கிற சில விஷயங்களை இப்ப பார்ப்போம். இது ஆம்புலன்ஸ், அதாவது நோயாளிகளை அழைத்துச் செல்லும் வாகனம். நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்காக இது பயன்படுது. இவர் ஒரு டாக்டர், அதாவது மருத்துவர். நாம நோய்வாய்ப்படும் போது மருத்துவர் நம்ம நல்லா கவனிச்சு மருந்து மாத்திரைகளை கொடுத்து சீக்கிரமா குணமாகறதுக்கு உதவுறாரு. இவங்க நர்ஸ், செவிலித்தாய். மருத்துவமனையில நோயாளிகளை கவனிக்கிறது இவங்களோட வேலை. நோயாளிகளுக்கு வேளா வேளைக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்து சிகிச்சை அளிக்கிறதுல மருத்துவருக்கு உதவி செய்வாங்க. இதுதான் ஸ்டெத்தஸ்கோப். நோயாளிகளை பரிசோதிக்கிறதுக்கு மருத்துவர் இதை பயன்படுத்துவாரு. இது மருந்து மற்றும் மாத்திரைகள். நாம நோய்வாய்ப்படும் பொழுது குணமடைவதற்காக மருத்துவர் நமக்கு இதை தருவாரு. இது இன்ஜெக்ஷன், அதாவது ஊசி. சில சமயங்கள்ல நோய்வாய்ப்படும் பொழுது சீக்கிரமா குணமடைகிறதுக்காக மருத்துவர் இதை செலுத்துவாரு.